ஸ்டார்டிங்கில் அயன் டெஃபிஷியன்சி அனீமியா வந்து வரும்போது அது வந்து ரொம்ப மைல்டாக இருக்கிறதுனால பெருசாக வந்து நம்மளுக்கு சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் எதுவும் தெரியாது. இதே நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் விடும்போது இந்த அனீமியா வந்து ஒர்சன் ஆகும்போது நிறைய சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் வந்து வரும். அதெல்லாம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதிகமான சோர்வு, வீக்னஸ், வெளிரிய தோல் அதாவது பேல் ஸ்கின், நெஞ்சு வலி அண்ட் ப்ரீத்திங் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். நம்மளோட ஹார்ட் பீட் வந்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். தலைவலி, தலை சுற்றல், நம்மளோட கை மற்றும் பாதங்கள் வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கும். அண்ட் நாக்கு வறட்சி இருக்கும். உடையக்கூடிய நகங்கள் அதாவது நெயில்ஸ் வந்து ரொம்ப பிரிட்டிலாக இருக்கும். வழக்கமாக இல்லாமல் ஏதாவது நான் நியூட்ரிட்டிவ் சப்ஸ்டன்சஸ் வந்துட்டு சாப்பிட்ணும் அப்படின்றதுக்கு வந்து கிரேவிங் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு ஐஸு, மண், சாம்பல், ஏதாவது பென்சில் குச்சி, அதுக்கப்புறம் வந்து சாக் பீஸு, ஸ்டார்ச்சில் வந்து அரிசி, இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்ணுன்னு இருக்கும். அடுத்து வந்து என்ன அப்படின்னா வந்து பசி வந்து ரொம்ப குறைவாக தான்.